அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர் Jayalalitha வின் மறைவுக்கு பிறகு அவராக உருவாக்க நினைத்த வான்கோழி சசிகலாவின் அதிகார கொட்டத்தை அடக்க அன்று முதல்வராக இருந்த O panneerselvam Dharmayutham மேற்கொண்டார். இதனையடுத்து தனக்கு ஆதரவான சட்டமன்ற உறுப்பினர்களை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து மிக அருகில் கூவத்தூரில் அமைந்துள்ள கடற்கரையை ஒட்டிய ஒரு சொகுசு விடுதியில் தங்க வைத்தார். அப்படி சொல்ல முடியாது, தப்பித்து விடாதபடி அடைத்து வைத்தார் சசிகலா. அப்போது அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் செய்து கொடுத்தது விஜய் டிவி புகழ் கிரேஸ் அக்காவின் கணவரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான Karunas மாமாதான் என்று அப்போதே பரபரப்பாக பேசப்பட்டது. சகல வசதிகளையும் என்றால் சகல வசதிகளையும் தான். எனவே ஆட்டம் பாட்டம் என சட்டமன்ற உறுப்பினர்கள் அடித்த கூத்து சொல்லி மாளாது. அதன்பின் மேஜைக்கு கீழே பர்பியை தேடி எடுக்கும் போட்டியில் முதலிடம் பெற்றதால் எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வராகும் ஜாக்பாட் அடித்தது. அதன் பிறகு எதிர் எதிர் துருவங்களான ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்து தங்களுக்கு அரசியல் வாழ்வளித்த சசிகலாவை ஓரங்கட்டியது தனிக்கதை. அத்தோடு கூவத்தூர் ரகசியங்களும் மறைந்து போயின. இந்த நிலையில்தான் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகியான AV raju அண்மையில் அளித்த பேட்டி ஒன்றில் கூவத்தூரில் தங்கியிருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஏராளமான நடிகைகள் சப்ளை செய்யப்பட்டதாகவும் நடிகை Trisha தான் வேண்டும் என்று ஒருவர் அடம்பிடிக்க இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து அவரை அழைத்து வந்ததாகவும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தது Karunas தான் என்றும் தெரிவித்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. தன்னை குறித்து அவதூறு பரப்பிய AV raju மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என Trisha தெரிவித்திருக்கிறார். அது தவிர சேரன் உள்ளிட்ட சினிமா பிரபலங்களும் பெப்சி அமைப்பும் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இதனையடுத்து நடிகை Trisha குறித்து தான் எதுவும் பேசவில்லை என்றும் தான் பேசியதை திரித்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளனர் என்றும் தனது பேச்சினால் யாராவது மனம் புண்பட்டிருந்தால் அதற்கு மன்னிப்பு கேட்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் அதிமுக முன்னாள் நிர்வாகி AV raju.
வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை, அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் Trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆனால் Trisha குறித்து தான் பேசவில்லை என்று அதிமுக முன்னாள் நிர்வாகி AV raju சொல்வது பொய் என்பது அவரது முந்தைய பேட்டியை பார்த்தாலே புரியும்.
சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும், நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த, Trisha தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு Trisha தான் வேணும் ஒத்த காலம், ஐயோ எனக்கு Trisha தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? யாரு? ஆ. ம். நீங்க கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தூரில் இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன்.
ம்.
தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
கூவத்தூரில் Trisha தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் Karunas தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ Trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
Trisha
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கூட்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம். ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து Trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
Trisha நானாக கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறியை திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா? கூவ கூவத்தூர் சம்மந்தப்பட்ட இல்ல, அது இல்ல, அது இல்ல.
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்?
கூவத்தூர்ல க- கு- அஹ் இவ்வளவு கும்மி அடிச்சது பண்ணது எல்லாமே.
ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சி வி சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினார்?
ம்.
ஒவ்வொரு இவர் இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்? கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்?
ம்.
ஒவ்வொரு எம்எல்ஏஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள்ல, என்ன ஆட்டம் ஆடினாங்கிறத.
அது முன்னாடி இருந்து எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்சது எங்கள் அண்ணன் Edappadi Palanisamy தான் பணம் கொடுத்துருப்பாரு.
நடிகைகளை இழிவுபடுத்தி பேசுவது இன்று நேற்று ஆரம்பமானது அல்ல. நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல என்று பதிவு செய்யும் நிலைக்கு தமிழகம் என்றோ தள்ளப்பட்டுவிட்டது. கல்லறி படுவதும் Trisha வுக்கு புதிதல்ல. ஏற்கனவே ஒரு முறை அவர் நிர்வாணமாக குளிக்கும் காட்சியை ரகசியமாக படம் பிடித்து வெளியிட்டு தங்கள் அரிப்பை சொரிந்து கொண்டது ஒரு கும்பல். இருப்பினும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது இலக்கை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார். Trisha வுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் Edappadi Palanisamy தான் கொடுத்திருப்பார் என்றும் சொல்லி இருக்கிறார் AV raju. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கூட்டி கொடுத்துத்தான் முதல்வர் பதவியை பெற்றாரா எடப்பாடியார் என்ற கேள்வியும் எழுகிறது. அது அவருக்கே வெளிச்சம். இன்னொரு விஷயம், Trisha மீது அதிமுக முன்னாள் நிர்வாகி AV raju அவதூறு பரப்பியதாக சொல்லப்படும் பேட்டியை காட்சிப்படுத்தியது இரண்டு சேனல்கள். ஒன்று சன் டிவி, இன்னொன்று கலைஞர் டிவி. இதிலிருந்தே இதன் பின்னணியில் அரசியலும் இருக்கலாம் எனும் சந்தேகம் எழுவதை தவிர்க்க முடியவில்லை.
அதில் ஒரு செய்தியாளர் கேட்கிறார், நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கா என்று. அதற்கு அதிமுக முன்னாள் நிர்வாகி AV raju, எங்க பொம்பளைங்க கிட்ட போறதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா எப்படி என்று சொல்கிறார். உடனே கேள்வி கேட்டவன் ஒரு நல்ல செய்தியாளராக இருந்தால் ஆதாரம் இல்லாம ஏன் அவதூறா ஒரு விஷயத்த பொது வழியில சொல்றீங்க என்று கேட்டிருப்பான். ஆனால் கேட்கவில்லை. தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான செய்தியாளர்களின் தரம் இப்படித்தான் இருக்கிறது. ஆக Trisha சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அதிமுக முன்னாள் நிர்வாகி AV raju மீது மட்டுமல்ல, படம் பிடித்து ஒளிபரப்பிய சன் டிவி மற்றும் கலைஞர் டிவியையும் சேர்த்துத்தான். நன்றி.